வணக்கம் Tamil வியூவர்ஸ். இந்த வீடியோவில் தேனை நம்ம வந்து எந்த விதங்களெல்லாம் பயன்படுத்தலாம், முக்கியமாக வந்து சருமத்துக்கு பயன்படுத்தும் போது என்ன மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் அது நல்ல ஒரு தீர்வாக இருக்குது அப்படிங்கிற பற்றி பார்ப்போம். தேன் வந்து நல்ல ஒரு மாய்ஸ்சரைசர், நல்ல ஒரு ஈரப்பதத்தை வந்து கொடுக்கும். நம்முடைய சருமத்துக்கு வந்து பயன்படுத்தும் போது அது நல்லா சாஃப்டன் ஆகும். நம்முடைய சருமம் வந்து நம்மளே பார்க்கலாம், நல்ல மென்மையாக இருக்கும், ஒரு நல்ல ஒரு பொலிவு வந்து கொடுக்கும். வெறும் நம்ம வந்து தேனை மட்டும் பயன்படுத்துறதுக்கு பதிலாக அதோட இன்னும் வேற சில பொருட்களை சேர்த்து நம்ம வந்து நம்முடைய சருமத்துக்கு பயன்படுத்தும் போது இன்னும் எஃபெக்டிவா இருக்கும். இந்த ஃபேஷியல் பேக் நம்ம என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, தேன் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க, அதோட வந்து கடலை மாவு, ரோஸ் ஆயில், சந்தனம், இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு நம்முடைய சருமத்தில் நம்முடைய ஃபேஸ்ல வந்து அப்ளை பண்ணிக்கணும். ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் நல்லா ஊறினதுக்கு அப்புறமா நம்ம வந்து குளிர்ந்த நீரால அலம்பிடலாம். இந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு முறை இல்லைன்னா ரெண்டு முறை நம்ம வந்து ட்ரை பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னாக்கா, ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னாக்கா அந்த சருமத்துக்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை வந்து கொடுக்கும். நல்ல ஒரு பொலிவு, ஒரு இயற்கையான ஒரு பொலிவு வந்து ஒரு அந்த தோற்றத்தை வந்து இது கொடுக்கும். கட்டாயமா நம்மளே கண் கூட பார்க்கலாம். நம்ம தேனை வந்து கூந்தல் கூட பயன்படுத்தலாம். வெறும் சருமத்துக்கு மட்டும் இல்லை, கூந்தலுக்கும் நல்ல ஒரு பொலிவை வந்து கொடுக்கக்கூடியது தேன். இதுக்கு என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சுலபமான ஒரு முறை தான். ஆலிவ் ஆயில் அதோட தேன், இது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு நம்முடைய கூந்தலை வந்து அப்ளை பண்ணிக்கணும். ஒரு அரை ஹவர் நல்லா ஊறினதுக்கு அப்புறமா நம்ம வந்து தலை குளிச்சிடலாம். இந்த மாதிரி வாரத்துக்கு ஆஹ் ரெண்டு இல்லைன்னா மூணு தடவை நம்ம வந்து ட்ரை பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னாக்கா நம்மளே பார்க்கலாம். அந்த ஹேர் பார்த்தீங்கன்னா அந்த கூந்தல் நல்ல ஒரு பொலிவோடு இருக்கும், நல்லா ஷைனிங்காக இருக்கும். அதனால நல்லா சாஃப்டன் ஆகும், நல்லா ஒரு மென்மையாகும் நம்முடைய கூந்தல். நம்ம வந்து தயிரை பயன்படுத்தி கூட நம்முடைய கூந்தல் நல்லா ஆரோக்கியமா நம்ம வந்து பராமரிக்கலாம். இதுக்கு என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் எடுத்துக்கோங்க, ரெண்டு டேபிள் ஸ்பூன் எலுமிச்சை சாறு, ரெண்டு முட்டை, அதோட கொஞ்சமாக தேன், இதுல எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு நம்முடைய கூந்தலை வந்து அப்ளை பண்ணிக்கணும். ஒரு அரை ஹவர் நல்லா ஊறினதுக்கு அப்புறமா நம்ம வந்து தலை குளிச்சிடலாம். இந்த மாதிரி தொடர்ந்து செய்யும் போதும் வாரத்துக்கு ஒரு முறை இல்லைன்னா ரெண்டு முறை இதை வந்து ஃபாலோ பண்ணலாம். இந்த மாதிரி செய்யும் போதும் நம்முடைய கூந்தல் நல்லா ஒரு பளபளப்போட நல்லா ஷைனிங்காக இருக்கிறத வந்து நம்மளே வந்து பார்க்கலாம். நல்லா சாஃப்டனும் ஆகும். நம்ம வந்து முட்டை இதில் ஆட் பண்றோம், அதோட தேன் ஆட் பண்றோம். அந்த கூந்தல் வந்து நல்ல ஒரு மென்மையா இருக்கிறத நம்ம வந்து சாஃப்டன் அதை வந்து நம்மளே வந்து உணர முடியும். நல்ல ஒரு எஃபெக்டிவான ரெமெடி இது. இப்போ சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சருமத்துல வந்து திட்டு திட்டா கருமை இருக்கும். இதுக்கு வந்து சில நேரங்கள்ல ரொம்ப அதிகமா அழுக்கு படிஞ்சிருந்தா கூட வந்து இந்த மாதிரி ஒரு தோற்றத்தை வந்து கொடுக்கும். இந்த மாதிரி பிரச்சனைக்கு நம்ம என்ன செய்யலாம்னா, பால், கொஞ்சமா ஆலிவ் ஆயில், அதோட வந்து தேன், இது மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு நம்முடைய சருமத்துல வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கணும். ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் நல்லா ஊறினதுக்கு அப்புறமா நம்ம வந்து குளிர்ந்த நீர் குளிர்ந்த நீரால வந்து அலம்பிடலாம். இந்த மாதிரி தொடர்ந்து செய்யும்போது அந்த அதிகமா படிஞ்சிருக்கிற அந்த திட்டு திட்டா இருக்கக்கூடிய அந்த கருமை வந்து நீங்க அதை நம்மளே வந்து கண்கூடா பார்க்கலாம்.
இப்போ சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கால் கையில சில இடங்கள்ல வந்து அதிகமாக முடி வளர்ந்துருக்கும். இதுக்கு வந்து பொதுவாக நம்ம என்ன செய்வோம்னா பார்லர் போயிட்டு வேக்சின் பண்ணுவோம். வேக்சின் பண்றதுனால பெருசா அவ்வளோ பேருக்கு நிறைய பேருக்கு வந்து பெருசா கம்ப்ளைண்ட்ஸ் எதுவும் வரதில்லை, எந்த வித பிரச்சனையும் சருமத்துல வரதில்லை மெஜாரிட்டிக்கு. அப்படி நீங்க வந்து வீட்லயே எந்த வித செலவும் இல்லாம நீங்க வந்து இதை முயற்சி பண்ணி பார்க்கணும்னா இதை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதுக்கு என்ன செய்யணும்னா கொஞ்சமா சர்க்கரை, இதோட வந்து தேன், இதோட வந்து எலுமிச்சை சாறு, இது மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு மூணு நிமிஷம் சிம் சிம்மில் வந்து அடுப்பை வந்து சிம்மில் வச்சு சுடப்படுத்தணும். ஒரு மிதமான சூட்டில் தான் அது இருக்கணும். இதை வந்து மூணு நிமிஷம் கழிச்சு எந்த இடத்துல வந்து முடி அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல அப்ளை பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த டைரக்ஷனில் அப்ளை பண்ணுறீங்களோ அந்த அந்த இடத்துல வந்து ஒரு துணியை போட்டுட்டு அதுக்கு ஆப்போசிட் டைரக்ஷனில் வந்து நீங்கள் அந்த துணியை வச்சு நீங்கள் வந்து அதை எடு எடுத்துடலாம், தொடச்சி எடுத்துடலாம். இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு எந்த வித செலவும் இல்லாமல் நம்ம வீட்லேயே வந்து அந்த அதிகமாக வரக்கூடிய அந்த முடியை வந்து நம்ம எடுத்துடலாம். இதை ட்ரை பண்ணி பாருங்கள், கட்டாயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.